Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜர் பண்டித் பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஜோதிட ரீதியாக வந்து சில கேள்விகள் இருக்குது சார், அதற்குண்டான விடையை வந்து நீங்கள் சொல்லணும். முதலாவதாக வந்து ஒரு ஒரு கிரகத்தோட வந்து ராகு கேது இணையும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், குறிப்பாக வந்து என்ன மாதிரியான தோஷங்கள் ஏற்படும், அதற்குண்டான பரிகாரம் இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே வக்ரம், அதாவது சொல்லுவோம் இல்லைங்களா, ஆன்டி கிளாக்காக சுற்றக்கூடிய கிரகங்கள் வந்து ராகு கேதுக்கள். எப்பொழுதுமே இந்த கிரகத்தை நம்ம வக்ர கிரகம் தான் சொல்லுவோம். எல்லா கிரகமும் வந்து நேர்மாறாக சுத்துச்சு அப்படின்னா இது வந்து எதிர்மறையாக சுற்றக்கூடிய கிரகம் ராகு கேதுக்கள். அப்போ இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்தோடு இணைகின்ற பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னா மனைவி, இந்த மாதிரிங்க ஒவ்வொரு கிரகத்தினுடைய அந்த காரகத்துவங்களையும் நசிப்பிக்கக்கூடிய தன்மை இந்த ராகு கேதுகளுக்கு கண்டிப்பாக உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம், ஒரு உதாரணமாக சுக்கிரன் எடுத்துக்கலாங்க. இப்போ சுக்கிரனோட ஒரு ராகு சேர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா மனைவி. அப்போ அந்த மனைவியோ என்ற கிரகத்தோடு இந்த ராகு பகவான் இணைகின்ற பொழுது அவருடைய இல்லற வாழ்வில், திருமண வாழ்வில் பிரிவினை பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயம் இயற்கையாகவே ஏற்பட்டுருதுங்க. இது பல ஜாதகங்களை நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சுக்கிரன் ராகு இணைதுன்னா இந்த இணைவில் ஒரு முக்கியமான அம்சத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு ஒரு ராசி கட்டத்தில் இணைந்திருக்கின்ற பொழுது ஒரே அடியாக இந்த சுக்கிரன் ராகு தோஷத்தை ஏற்படுத்தி விடும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் இருக்கின்ற பாக அளவும் ராகு பகவான் இருக்கின்ற பாக அளவையும் நம்ம கவனிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உதாரணமாக ஒரு ராசி கட்டத்திலேயே வச்சுக்கலாம். உதாரணமாக ஒரு தனுசு ராசியில் சுக்கிரன் ராகு இரண்டு கிரகங்கள் இணைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சுக்கிரன் ராகு இணைஞ்சிருக்கு அப்படின்னா உதாரணமாக சுக்கிரன் வந்து ஒரு 20 டிகிரியில் இருக்கார் அப்படின்னா ராகு பகவான் ஒரு 10 டிகிரியில் இருக்காருன்னா பாதிப்பு ஏற்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா 20 டிகிரியில் இருக்கக்கூடிய சுக்கிரனை இந்த ராகு பகவான் மீட் பண்ண மாட்டார். ஏன்னா ராகு பகவான் வக்ரமடையக்கூடிய தன்மை இருக்கிறதுனால ராகு பகவான் 10 டிகிரியில் இருக்காருன்னா அவர் அடுத்து 9 டிகிரி 8 டிகிரி இப்படி போயிடுவாருங்க. ஆனால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 20 டிகிரியில் இருக்கார். எப்போ சுக்கிரன் முன்னோக்கி போகும், ராகு பின்னோக்கி வரும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரன் ராகு தோஷம் இணைவு தோஷம் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் ஒருவேளை 20 டிகிரியில் ராகு இருந்து சுக்கிரன் ஒரு 10 டிகிரியில் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லலாம் அந்த அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது அந்த ராகு சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. ஏன்னா ராகு 20 டிகிரியிலிருந்து 10 டிகிரி நோக்கி வருவார், சுக்கிரன் 10 டிகிரியிலிருந்து 20வது டிகிரி நோக்கி போவார். இப்படி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரன் ராகு இணைவு கடுமையான தோஷத்தை உருவாக்கும். ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை அல்லது திருமணம் நடந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் பிரிவினை பிரச்சனை போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஏற்படும். ஆனால் எல்லோருக்குமே இந்த விஷயங்கள் நடக்குமா அப்படின்னா இதுலேயும் ஒரு சில சூட்சமங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்குங்க ஒரு வரியில் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட முடியாது.
அவருடைய ஜாதகத்திலேங்க இப்போ சுக்கிரன் அவயோகி அப்படின்னு ஒரு கான்செப்டில் இருந்தார்னு வச்சுக்கோங்களேன். அவயோகின்னா துரதிருஷ்டத்தை கொடுக்குறவர்னு அர்த்தம். அப்போ அவயோகியா சுக்கிரன் இருந்து அவர் ராகுவோட இணையின்ற பொழுது ஒரு நம்ம மேக்ஸ்லேயே ஒரு விஷயம் சொல்லுவோங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் அப்படிம்போம். அப்போ இந்த சுக்கிரன் ராகு இப்படி இணைஞ்சிருக்கும் போது அவர் அவயோகியா சுக்கிரன் இருந்தார்னா அவங்களுக்கு அந்த தோஷம் வராது, அவங்க திருமண வாழ்க்கையில் நல்லா இருப்பாங்க. அப்போ இந்த விதிகளை நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டி இருக்கு. ஸோ இந்த மாதிரிங்க சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையில் பிரச்சனையும் கொடுக்கும். பொதுவாக இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மதமாற்ற கிரகங்கள், ஜாதி மாற்று கிரகங்கள் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த சுக்கிரன் ராகு இணைஞ்சிருக்குன்னா அவங்க ஒரு வேறு மதத்தில் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி வேற ஜாதியில் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க, நல்லா இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சில ஆய்வுகளுக்கு உட்படுத்தி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ ஒன்றும் வேண்டாங்க, இப்போ ஒரு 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 சமுதாயத்தினர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க, அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இணைவு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நாம் என்ன சொல்லுவோம், சார் இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு இணைவு இருக்குது, நீங்கள் வந்து வேறு ஜாதியில் கல்யாணம் பண்ணணும், வேற்று மதத்தில் கல்யாணம் பண்ணணும் நம்ம சொல்லுவோம். ஆனால் அவங்க ஏற்றுக்குவாங்கன்னா இந்த காலகட்டத்தில் எந்த சமுதாயத்தினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இல்லை. ஆனால் அவங்க பாருங்க, அது அவங்களுடைய விதி பலன் கண்டிப்பாக நடந்தே தீரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரிஜினலாக கல்யாணம் பண்ணுவாங்க, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை பிரிவினைகள் எல்லாம் வரும். இந்த மாதிரி சூழ்நிலை இயற்கையாகவே ஏற்பட்டுரும். அப்போ நம்ம இதெல்லாம் கவனிக்கணும். அப்போ நம்ம அதற்கு என்ன பரிகாரம்? ஓகேங்க சார், இந்த மாதிரி நாங்கள் எங்கள் ஜாதியிலே தான் கல்யாணம் பண்ணணும், எனக்கு வேறு வழி இல்லை, எங்களுடைய சமுதாயத்தினர் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இப்போ சுக்கிரன் ராகு இணைஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஒரு வேறு வழி உண்டுங்க. அது என்னன்னா, ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்த பெண், இப்போ கணவன் இறந்திருப்பார், அந்த இழந்த பெண்ணை திருமணம் முடிச்சுக்கிட்டோம்னா ராகு தோஷத்தை கொடுக்க மாட்டார். அப்போது நம்ம அந்த ஒரு கிரகம் இணையுதுனா கூட அதில் பலவிதமான ஆய்வுகளை உட்படுத்தி தான் நம்ம பலன் சொல்ல வேண்டியிருக்கு.
ரொம்ப சிறப்பாக வந்து சுக்கிரன் ராகு கேது இணைப்பை பற்றி சொன்னீங்க சார். அடுத்ததாக வந்து நிறைய பேர் வந்து இந்த இட பிரச்சனையில் வந்து நிறைய பேர் சிக்கியிருப்பாங்க. இதற்குமே வந்து ராகு கேது இணைவால் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குமா? இதற்குண்டான பரிகாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டுங்க. அதாவதுங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய மனிதர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து எப்போவுமே அதிகமாக இருக்கும். ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு கட்டணுங்கிற ஆசை வந்து எல்லோரு மக்களுக்கும், எல்லா மக்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு ஆசைன்னு சொல்லலாம். அதை நோக்கி தான் அவங்களுடைய இலக்கு நிறைய பேருக்கு இருக்குதுங்க. ஆனால் எல்லோருக்குமே இது சிறப்பாக அமைஞ்சிருதா? முதல்ல அந்த இடம் வீடு சிறப்பாக அமைதாங்கிறது ஒரு கேள்விங்க. அப்போ இந்த இடம் வீடு அமைந்த பிறகு அவங்க வாழ்க்கையில் அந்த இடம் வீட்டை அமைச்சதுக்கப்புறம் அந்த இடம் வீடு சம்பந்த வகையில் பிரச்சனை இல்லாமல் இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இந்த ரெண்டு விதமான கேள்வி வந்து இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒன்றுங்க. இப்போது ஒரு ஜாதகத்திலைங்க ஒரு இடம் வீடு வாங்குறாங்க அப்படின்னா இந்த இடம் வீடு வாங்கும்பொழுது இந்த ராகு கேதுக்கள் தொடர்பால் அவங்களுக்கு பிரச்சனை வருமானா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ இதற்கு காரணமான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த இடம் சம்பந்தமான விஷயங்கள். ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா நிலமகன் சொல்லக்கூடியவர் யாருன்னா செவ்வாய் பகவான், சரிங்களா? அப்போ ஒரு இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். ரெண்டாவதுங்க, லக்ன ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது லக்னத்திற்கு 4ஆம் இடம் தான் இடத்தை சொல்லக்கூடிய பாவகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் பாருங்க, மெயினாக வந்து செவ்வாய், நிலமகன் செவ்வாய். அப்போ எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் செவ்வாய் பகவான் உதாரணமாக இப்போ கேதுவோட இணைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ செவ்வாய் பகவான் கேதுவோட இணைஞ்சிருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இடம் வாங்கும்போது ஒரு பிரச்சனை வரும். ஒருவேளை இடம் வாங்கும்போது பிரச்சனை வரலைனாலும் கூட பார்த்தீங்கன்னா இடம் வாங்கினதுக்கு அப்புறம் பிரச்சனை வரும். இப்போ வந்து எளிமையாக இடத்த வாங்கிடுவாங்க ஒரு சில பேர். ஒரு சில பேர் இடம் வாங்குறதுலேயே தடை வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிங்க, இது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது ஒரு ராசி கட்டத்தில் இருக்காங்க. உதாரணமாக ஒரு மிதுன ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ செவ்வாய் பகவான் ஒரு 10 டிகிரியில் இருந்து கேது பகவான் ஒரு 15 டிகிரியில் இருக்காருன்னா கேது பகவான் 10வது டிகிரி நோக்கி நகருவாருங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவான் 10 டிகிரியிலிருந்து 15வது டிகிரி நோக்கி நகருவாருங்க. அப்போ செவ்வாயும் கேதும் ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் சந்திச்சுக்குவாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இட பிரச்சனை உண்டு. ஒன்று இடம் வாங்கும்போது பிரச்சனை வரும், இல்லைன்னா வந்து சில பேர் இடத்தெல்லாம் வாங்கிடுவாங்க, நல்லா ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா நிறைய நடக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு பிட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கடைசியில் போய் இந்த வில்லங்க எல்லாம் பார்த்தோம்னா பிரச்சனை அதில் வரும். அப்போ இந்த செவ்வாய் கேது இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அப்போ ஒன்று வாங்கும்போது வரும், இல்லை வாங்கினதுக்கு அப்புறம் வரும். அப்போ அந்த பிரச்சனை வரும். ஒரு சில நேரம் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் வாங்கிடுவாங்க, எந்த வில்லங்கமும் இருக்காதுங்க. ஆனால் அந்த வீட்டில் போய் வாழ முடியாது. அந்த இடம் வாங்கினாலும் அந்த இடத்தை உபயோகிக்க முடியாது. அப்போ அதை விட்டு பிரியக்கூடிய தன்மையை வந்து இந்த கேது பகவான் வழங்குவார். அப்போது எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய் கேது இணைவு இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த இடம் சம்பந்தமான வகையில் பிரச்சனையை சந்திப்பாங்க. இது கிரகம், அதாவது அந்த காரக கிரகம்னு சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறதா நம்மளுடைய இடத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ 4ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் கேதுவோட இணைஞ்சு இந்த மாதிரி நெருங்கிய பாகையில் இருந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அப்போ இதற்கு என்ன தீர்வு? சரிங்க சார், இப்போ வந்து எங்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு 2 பேர் இருக்கிறோம், 3 பேர் இருக்கிறோம். என்னுடைய மனைவி ஜாதகத்துலேயும் இப்படியே இருக்குது, என் ஜாதகத்துலேயும் இப்படி இருக்குது, என்னுடைய பொண்ணு ஜாதகத்துலேயும் இப்படி இருக்குங்க சார். அப்போ நான் யார் பேரில் தான் இடத்த வாங்குறது, இதற்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய கேட்பாங்க. அப்போ இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, இப்போ வந்து நல்லா பார்த்துக்கோங்க, செவ்வாய் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கேது அப்படின்னா ஒரு விஷயத்தை பிரிக்கிறதுங்க. அதாவது ராகுனா அழிக்கிறது, கேதுனா பிரிக்கிறது, இதுதான் அதனுடைய தத்துவம். அப்போது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் கேது இணைஞ்சிருக்கு அப்படின்னா முதல்ல அவங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து லக்னத்திற்கு எந்த வீட்டு அதிபதினு கொஞ்சம் கவனிக்கணும். செவ்வாய் வந்து எந்த வீட்டு அதிபதினு நம்ம கவனிக்கணும். இப்போ உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் செவ்வாய், உதாரணமாக ஒரு லக்னம் வச்சுக்கலாங்க. உதாரணமாக வந்து சிம்ம லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியே செவ்வாயாக வந்துடுவார். அப்போ இந்த செவ்வாய் கேதுவோடு இணையும் பொழுது அவங்க என்ன பண்ணணும்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது ஆடை. அப்போ அந்த செவ்வாய்க்கிழமை நாள்லைங்க கேதுனா யமகண்ட நேரம். அப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் யமகண்ட நேரத்தில் அவங்க வந்து ஆடை தானத்தை அதிகமாக செஞ்சுக்கிட்டே வரணும். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை, இந்த மாதிரி சில கர்மாக்களை குறைக்கிறதுக்கு வாழ்வியல் பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எடுத்த உடனேயே ஒரு மாதத்தில் கொடுத்துட்டு சரியாரெல்லாம் ஆகாதுங்க. சில பரிகாரங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்நாள் முழுவதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ நம்ம அந்த புண்ணியத்தை சேர்த்திக்கணும். தான தர்மங்கள் செஞ்சு அந்த புண்ணியத்தை நம்ம சேர்த்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமங்க இப்போ இந்த செவ்வாய் கேது இணைவிற்கு வேற்று பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ செவ்வாய் அப்படிங்கிறவர் யாருங்க? பொதுவாக நம்ம உடம்புல ரத்தத்தை குடிக்கக்கூடியவர். ஓகேங்களா? அப்போ இந்த ரத்த தானம் எல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களே ரத்த தானம் செய்யலாம். அல்லது யாருக்காச்சும் பிளட்டு தேவைப்பட்டதுன்னா அந்த ரத்த தானத்தை அவங்க வந்து அவங்க மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது கூட அந்த செவ்வாய் கேது இணைவுடைய தோஷம் அப்படிங்கிறது கம்மியாகும்.
அப்படின்னா இப்போ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா முதலே வந்து இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போதான் வந்து ப்ராப்ளம்லேருந்து வெளியே.
கண்டிப்பாங்க. அதாங்க இப்போ அந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கா, அப்போ நம்ம நிறைய வாழ்வியல் பரிகாரங்களை செய்யணும். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்குமே தீர்வு உண்டுங்க. இப்போ ஒரு பரிகாரத்தை செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் சரியாகாது. ஏன்னா இப்போ வந்து ஒரு செவ்வாய் கேது இணைவை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ சில பேர் வந்து மக்கள் நினைக்கக்கூடிய பொதுவான விஷயம் என்னன்னாங்க, சரி ஒரு டைம் செஞ்சுட்டா போதும் சரியாயிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எல்லா பிரச்சனையுமே ஒரு டைம் செஞ்சு சரியாக்கிக்கலாம் இல்லைங்களா? அப்படியெல்லாம் அப்படி பண்ண பிரயோஜனம் கிடையாதுங்க. ஒரு சில பரிகாரங்களை நம்ம காலம் முழுவதும் செய்து தான் ஆகணும். அப்போ தான் அந்த பிரச்சனையுடைய தாக்கத்திலிருந்து என்ன பண்ண முடியுங்க, நம்மளால விடுபட முடியும்.
இப்போ ரொம்ப சிறப்பாக வந்து லேண்டு பிரச்சனைக்கான தீர்வை வந்து சொன்னீங்க. இதே மாதிரி வருமானம் வந்து ஒரு சில பேத்துக்கு வந்து நிறைய தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு. இதனால ராகு கேது இணைப்பால வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் ஏற்படுமா? இதற்குண்டான பரிகாரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜாதகத்தில் வருமானத்தை சுட்டி காட்டக்கூடிய பாவகம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகம் தான் வருமானத்தை சுட்டி காட்டக்கூடிய பாவகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி யாருன்னு பார்க்கணும். அதாவது அவரவர் பிறந்த லக்னம்னு ஒன்று இருக்குங்க. அந்த லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதி யார் அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதியான கிரகம் உதாரணமாக ராகுவோட சேர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக ஒரு லக்னம் எடுத்துக்கலாங்க. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாங்க. இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாம் அதிபதி யாருன்னா புதன். இந்த புதனோட வந்து ராகு பகவான் இணைஞ்சு ஒரு ஜாதகத்தில் அமர்ந்திருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வருமான ரீதியான தடை வரும். ஒன்று வருமானம் வர்றதுல தடை வரும், அல்லது வர்ற வருமானம் ஏதாவது ரூபத்தில் அவங்க கையில் நிற்காம என்ன ஆகிடும், அழிஞ்சு போயிடும். அப்போ இதற்கு வந்து ராகு ஒரு காரணம். ஆனால் எல்லாருக்கும் இந்த தோஷம் வரும்னு சொல்ல முடியாதுங்க. இங்கே தான் நம்ம சூட்சமம். ஏன்னா ராகுக்குன்னு தனிப்பட்ட சில காரகத்துவங்கள் உண்டு. ஒரு ஐடி துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை வராதுங்க. ஒரு ரயில்வே துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை வராது. ஒரு வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா இதெல்லாம் ராகுவுடைய காரகத்துவம். அதே மாதிரி ஒரு எலக்ட்ரிக்கல், அதாவது ஒரு இந்த மருத்துவ இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த மின்சாரம் சம்பந்தமான துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு எலக்ட்ரானிக்ஸ் தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து தோஷம் வராதுங்க. இப்போ சாதாரணமாக ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. ஒரு மளிகை கடை நடத்துகிறாரு, அல்லது ஒரு சாதாரணமான வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு இந்த ரெண்டாம் அதிபதியோடு ராகு இணையும் போது, இப்போ ரிஷப லக்னம் பார்த்தோங்க, இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி புதனோடு ராகு பகவான் இணையும் பொழுது கண்டிப்பாக ஒன்று அவருக்கு வர்ற வருமானம் வராமல் நிற்கும், அல்லது வர்ற வருமானம் ஏதாவது ரூபத்தில் அழிஞ்சிரும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு வாழ்வியல் பரிகாரம் இருக்குதுங்க. இப்போ ரெண்டாம் அதிபதி புதனோட ராகு இருக்காருங்க. அப்போ ராகுனாவே அழிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது இப்போ ரெண்டாம் இடம் வருமானம். இப்போ நம்ம வந்து நம்ம இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாம் இடம்னா என்னன்னாங்க, ரெண்டாம் இடத்துல வருமானம் இருக்குதுங்க, ரெண்டாம் இடத்துல நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் இருக்குது. அப்போ அந்த ஒரு நாள் உணவை நம்ம சாப்பிடக்கூடாது. அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு பாஸ்டிங் இருக்கணும். ஏன்னா நாம் நம்மளை தியாகம் பண்ணிக்கணும். அப்போ நம்ம தியாகம் பண்ணிக்கிட்டோம்னா அதற்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா புதன்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கணும். அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் நடைமுறையில் நிறைய நபர்களுக்கு செஞ்சு விடை கொடுத்துருக்குதுங்க. இப்போ புதனோட ராகு இணைகிறாருன்னா இந்த புதன் அப்படிங்கிறது பேனா, ராகுனா உடைக்கிறதுங்க. புதன்கிழமை ராகு காலத்தில் பேனாவை உடைச்சால் அதற்கு பரிகாரம் கண்டிப்பாக வேலை செய்யும். பேனாவை உடைத்து விட்டு பேனாவை தானம் செய்தாலும் பலன் வேலை செய்யும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த ராகு கேது இணைவால வந்து என்ன மாதிரியான ப்ராப்ளம் ஏற்படும், அதற்குண்டான சொல்யூஷன்ஸ் வந்து ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.